தான் நாம் படிக்கும் இதிகாசம். அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னா என்ன இந்த மனுஷன் வந்துட்டாரே வந்துட்டாரேன்னு மூணு நாளைக்கு ஓய மாட்டான் இந்த அம்மா. இதே மாதிரி அப்பா அம்மா அப்பா வந்துட்டாங்கன்னா அப்பா இது உடனே மறந்துடுவாரு, யாருக்கிட்டையும் போய் சொல்லி ஒப்பாரி வைக்க மாட்டாரு. நான் தான் படிக்கவில்லை, என் பிள்ளையாவது நல்லா படிக்கணும், உயர்ந்த பதவியில் இருக்கணும், இதுதான் என் மகன் என்று எல்லார்கிட்டையும் பெருமையா சொல்வது மட்டுமல்லாமல் அடைய வேண்டிய லட்சியத்திற்காக இன்ப துன்பத்தை மறந்து இலக்கை நோக்கி ஓடுபவர் தான் அப்பா. தாயின் மடியை விட தந்தையின் தோள்கள் மிக உயர்வானவை. தாயின் மடியை விட தந்தையின் தோள்கள் மிக உயர்வானவை. ஒவ்வொன்றையும் சொல்லி காட்டுபவர் தான் அம்மா, எதையுமே சொல்லாமல் செய்பவர் தான் அப்பா. ஒரு வீட்டில் இருக்கிற பையனும் பொண்ணும் அம்மாவை ஈஸியாக ஏமாத்திட்டு படிக்காம டிவி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்பா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்ற சத்தம் கேட்டதும் படிக்க புக் எடுப்பாங்க. இதில் வேற அம்மா பிள்ளைகளுக்கு நல்லது செய்கிற மாதிரி, டேய் அப்பா வாராடா படிங்க அடிச்சிட போறாருன்னு சொல்லுவா. அப்பா யாருக்காக அடிக்கிறாரு, யாருக்காக கண்டிக்கிறாரு? பிள்ளைங்க எதிர்காலத்துல நல்லா வரணும்னு நல்ல எண்ணத்துல கண்டிக்கிறாரு. கண்டிப்பு எங்கே இருக்கோ அங்குதான் ஒழுக்கம் இருக்கும். ஒழுக்கம் எங்கே இருக்கோ அங்குதான் கல்வி இருக்கும். பிள்ளைகளை நல்லவர்களாக வளர்ப்பது வளர்ப்பதில் தந்தையே தந்தையே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பா பத்தி சூப்பரா பேசுனாங்கங்க. அடுத்து அம்மாவை பத்தி பேச வராங்க சாகித்யா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஐந்தறிவுள்ள உயிரினங்களாகட்டும் ஆறறிவுள்ள மனிதர்களாகட்டும் அம்மாவின் அணைப்பில் அம்மாவின் அரவணைப்பில் வளராத பிள்ளைகள் அனாதை பிள்ளைகள் தாங்க. அன்பிற்கும் பாசத்திற்கும் ஏங்கி ஏங்கி வளர்கிறாங்க. என்னத்தான் அப்பா தன் அன்பையும் பாசத்தையும் அறிவையும் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் தாய் பாசத்திற்கு ஈடாகாது. இது நான் சொல்லவில்லை, ஆன்றோர் சான்றோர் நம் முன்னோர் என்று தொடங்கி அப்துல் கலாம் வரை எல்லோரும் கூறியிருக்கிறாங்க. அது மட்டுமா, இன்று வரை இவ்வுலகத்தில் தாய் பாசத்திற்கு ஈடாக எதையுமே ஒப்பிட முடியாது என்று கூறியிருக்கிறாங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு உன்னை தேடி வந்தேன் என்றாலும் தாய் போலே ஆக முடியுமா? ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா என்ற திரைப்பட பாடலும் இதை நமக்கு உணர்த்துகிறது. எதிரணியில் பேசியவர் சொன்னார், அம்மானா சும்மா, அப்பா தான் வெளியுலக செய்திகளை தன் பிள்ளைக்கு ஊட்டி சிறந்தவர்களாக வளர்க்கிறான்னு சொன்னாங்க. ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, அம்மா தானங்க பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறாங்க. அது மட்டுமா, வேண்டாத கடவுள் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எல்லா சாமியும் கூப்பிடுவா. என் பிள்ளைக்கு உடல்நிலை சரியாகணும்னு ராத்திரி பகல் முடிச்சிருந்து டாக்டர் சொன்ன மருந்தை ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை தவறாமல் கொடுத்துருவா. இந்த அப்பா இருக்காரே, நைட்டு படுத்தவர் காலையில் எழுந்திரிச்சு சரியாயிருச்சான்னு ஒரு வார்த்தை தாங்க கேட்பாரு. அம்மா விடிய விடிய முழிச்சிருந்து காய்ச்சல் அடிக்குதான்னு தொட்டு பார்த்து வாந்தி எடுத்ததெல்லாம் அள்ளி போட்டு அலசி விட்டு கண்ணீரோட என் புள்ள எப்போ கண் விழிச்சு வரும்னு கவலையா இருப்பது அம்மா தான். ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. அப்பா தன் மகனை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. டாக்டர் கேட்டாங்க, உன் பேர் என்ன, வயசு சொல்லு. அப்பா மகனை பார்த்து உன் பேர் என்ன, வயசு சொல்லுடான்னு சொன்னார். டாக்டர் அடுத்த கேள்வி கேட்டார், உடம்புக்கு என்ன செய்யுது? அப்பா மகனை பார்த்து உடம்புக்கு என்ன செய்யுது சொல்லுடான்னு சொன்னார். காய்ச்சல்னு சொன்னான். எத்தனை நாளாக காய்ச்சல்? அப் டாக்டர் கேட்டார். மறுபடியும் அப்பா மகனை பார்த்து எத்தனை நாளாக காய்ச்சல் சொல்லுடான்னு சொன்னார். காலையில் என்ன சாப்பிட்ட? டாக்டர் கேட்டார். அப்பா மகனை பார்த்து காலையில் என்ன சாப்பிட்ட சொல்லுடான்னு சொன்னார். இப்போ டாக்டர், நீங்கள் சும்மா இருங்க, நான் அவனையே கேட்டுக்கிறேன். தன் பிள்ளைக்கு என்ன செய்யுதுன்னே தெரியாத அப்பாக்கள் எப்படி தன் மகனை நல்லவனாக வளர்க்க முடியும்? எவ்வளவு விலை உயர்ந்த சேலையை அம்மா கட்டியிருந்தாலும் தன் பிள்ளைக்கு மூக்கு ஒழுகுனா முந்தி எடுத்து தொடச்சி விடுவாங்க. ஆனால் அப்பா என்ன, அதுதாங்க அம்மா. அப்பா என்ன சொல்லுவார்? போய் அம்மா கிட்ட போய் தொடச்சிட்டு வா. இதுதாங்க அப்பா. தன தனக்கென்று வாழாமல் தன் பிள்ளைகளின் வாழ்க்கை தான் தன் வாழ்க்கை என்று வாழ்பவர் தான் அம்மா. எனவே பிள்ளைகளை நல்லவர்களாக வளர்ப்பது அம்மாதான் அம்மாதான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா தன் பாசத்தையும் அம்மா ஒரு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னா பக்கத்துல இருந்து எப்படி பாத்துக்கிடுவாங்கன்னு அருமையா பேசுனாங்க. அடுத்து அம்மா அப்பாவை பத்தி பேச வராங்க நந்தினி.
அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைகளை நல்லா வளர்ப்பதும் அவர்களை முன்னேற்றத்திற்காக பெரிதும் பாடுபடுவது அப்பா தானே அடிச்சு சொல்வேங்க. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும். அவர் ஆசைப்பட்டு கொஞ்சும் போது மீச முடி கீறும். பார்க்கத்தான் ஆளு கொஞ்சம் அழுக்காக இருப்பாரு. பிச்சு பூவை போலத்தான் எங்க அப்பா சிரிப்பாரு. அப்பா கைய பிடிச்சு நடந்தா தெரு அழகாக மாறும்.
அப்பாவோட கையை பிடிச்சாலே நமக்கு ஒரு தெம்பும் தைரியமும் வரும் பாருங்க. அதை வார்த்தையால சொல்ல முடியாது. குடும்பத்திற்காக மாடாய் உழைத்த போதும், பிள்ளைகளுக்காக ஓடாய் தேய்ந்த போதும், என்னடா வாழ்க்கை இதுன்னு ஒரு நாளும் அழுததில்லை அப்பா. அம்மா அம்மான்னு சொல்றோமே, அப்பா இருந்தா எப்படியெல்லாம் படிக்க வச்சிருப்பாரோ, அப்பா இருந்தா எப்படியெல்லாம் பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரோ, அப்பா இருந்தா எப்படியெல்லாம் பாதுகாப்போடு இருப்போமோ, அப்படியெல்லாம் அவர் இல்லைனாலும் நாங்க இருப்போம்னு அம்மாவால சொல்ல முடியுமா? முடியாது. அப்பா இல்லாத வீட்டுல அம்மாவே சொல்லுவாங்க, உங்க அப்பா இருந்தா இதை விட ஒன்று நல்லா படிக்க வச்சிருப்பாருன்னு. அமெரிக்கா ஜனாதிபதியாக ஆப்ரகாம் லிங்கன் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் மேடையில் பேச நேர்ந்தது. அப்போது ஒருவர், நான் அணிந்திருக்கும் ஷூ உன் அப்பா தைத்து கொடுத்தது என்று சொன்னார். அதற்கு ஆப்ரகாம் லிங்கன், நீங்கள் சொல்வது நூற்றுக்கு நூறு உண்மைதான், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். என் அப்பா இருந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது, ஆனாலும் அவர் தைத்து கொடுத்த ஷூ இன்னும் உங்கள் காலில் இருக்கிறது என்று சொன்னார். என் அப்பா செய்த தொழிலை எவ்வளவு நேசித்து செய்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ளுங்கள். என் அப்பா தைத்த ஷூ பழுது வராது, அப்படியே வந்தாலும் என்னிடம் கொண்டு வாருங்கள். என் அப்பா எனக்கு செருப்பு தைக்கவும்